மென்மையாக இருப்பதால் வேலை வாய்ப்புகளை இழந்தவர்கள் அதிகம். அதாவது மென்மை என்றால் ஐயோ எப்படி நான் கேட்பது என்று மிகவும் கருணையோடு இருப்பதால் அல்ல, உங்கள் மென்மைத்தன்மை பலவீனமாக புரிந்து கொள்ளப்படும். அப்பந்தானே ஒரு பதம் சொல்லுவார்கள் தெரியுமா என்று, அதை போல அப்படிப்பட்டவன் என்று சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். நமக்கு வாழ்வும் தொழிலும் எவ்வளவு முக்கியம். கடின உழைப்பை வெளிப்படுத்தியும் அனைவரையும் அரவணைத்து போன பின்னும் செய்வதை சரியாகவும் சிறந்ததாகவும் செய்த பின்னும் மற்றவர்கள் பார்வையில் நீங்கள் ஏன் இந்த பெயர் வாங்குகிறீர்கள், இந்த பதற்கு உதாரணமாக இருக்கிறீர்கள்? கழற்றி வீசுங்கள், தூக்கி எறியுங்கள். எல்லோரையும் எல்லா நேரத்திலும் எல்லா விஷயங்களிலும் அனுசரித்து போவது என்பது முடியவே முடியாது. கடினமான உரையாடல், பேச்சுவார்த்தைகளை தவிர்த்தல், உங்கள் வேகம் சரியாக இருந்தாலும் விஷயங்கள் விலகி ஓடுவது ஏன்? ஏன் யோசித்து பாருங்கள். உங்களுடைய பங்களிப்பை பற்றி குறைவாக எடை போட்டு விலகி நிற்பதை தவிர்க்க வேண்டும். நானெல்லாம் அங்கே நமக்கெல்லாம் எதற்கு தேவையில்லை. உங்கள் செயல்களையும் உங்களுடைய பங்களிப்பையும் எங்கு எடுத்துச் சொல்ல வேண்டுமோ அங்கு தெளிவாகவும் அழுத்தம் குறையாமலும் தெளிவுபடுத்தி அடுத்த நகர்வுக்கு முயலுங்கள். ஒவ்வொருவரின் தேவைகளையும் நாம் பார்ப்பது, பிரித்து பார்ப்பது அவசியம். பணி உயர்வுக்கு என்ன வேண்டும் என்பதை பார்க்க வேண்டும். உதவி செய்வது மட்டுமே அல்ல, அதனோடு தொடர்புடைய விஷயங்களை பற்றி தெளிவாக நீங்கள் கூறும் பொழுது, ஆஹா, இவர் எனக்கு எவ்வளவு உதவி செய்திருக்கிறார், நான் அந்த இடத்தில் அப்படியே தடுமாறும் பொழுது எவ்வளவு எனக்கு செய், அந்த வகையான ஒரு உணர்வு ஏற்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வென்று விட்டீர்கள். உங்களின் வசதியான எல்லைக்கோடுகளை தாண்டவே கூடாது. பெரிய திட்டங்களையும் பணிகளையும் துணிந்து சிறப்பாக செய்து அவைகளை ஏற்று சிறப்பாக செய்தால் அதனுடைய தன்மையே வேறு. ஏனென்றால் அனைத்து சிறப்புகளும் வருவதற்கு உங்களுடைய துணிவுதானே அங்கே காரணமாக இருக்கிறது. மென்மையாக இருப்பதால் வந்து விடுமா? கடினமாகவும் இருக்க வேண்டும் அல்லவா? அப்படி செய்யும் பொழுது நீங்கள் அங்கு வெற்றி பெறுகிறீர்கள். வாயாடி என்ற பட்டம் தேவையில்லை என்பதற்காக பேசாமல் இருக்கக்கூடாது. ஐயோ பேசினால் அவன் வாயடித்துக் கொண்டே இருக்கிறான். ஆஹா, பேசுவது நமது உரிமை, பேசுங்கள். உங்கள் வெளிச்சத்தை குறைத்து அடுத்தவர் வசதிக்கு தாளம் போடவே கூடாது. கருணையும் நம்பிக்கையும் துளிர்க்க வேண்டும், வெல்ல வேண்டும். நீங்கள் எழுந்து நில்லுங்கள், வெல்லுங்கள்.